நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான chicken kolhapuri. எப்படி வந்து ஒன் பாட்டில் சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸ், நான், Chapati க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சிம்பிளான மசாலா தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கசகசா, எள்ளு, அதுக்கப்புறம் ஸ்டார் அனீஸ், முந்திரி, பட்டை, அதுக்கப்புறம் ஏலக்காய் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், இதெல்லாம் போட்டுட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேங்காய், வெங்காயம் எல்லாம் போட போகிறோம். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன், வெங்காயம் வந்து ஒரு அரை வெங்காயம் போட்டுக்கலாம். வரமிளகாய் 2லேருந்து 3 வரமிளகாய் போட்டுட்டு இந்த தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வந்து இதை வதக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு போட்டு கூட வதக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உப்பு போட்டு வதக்கும்போது சீக்கிரமாகவே வதங்கிடும். இது வந்து நம்ம எப்படி வந்து ஒரு கொங்கு நாடு செட்டிநாடில் பண்ணுவோமோ சேம் அதே மாதிரி நம்ம இது பண்ணுவோம் இந்த பேஸ் மசாலா. ஸோ கொங்கு நாடு அப்படிங்கும்போதெல்லாம் நம்ம சின்ன வெங்காயம் போடுவோம். இதுக்கு சின்ன வெங்காயம் தேவையில்லை. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். ஒரு நல்ல ஒரு பேஸ்ட்டாக வரணும். இப்போ இதுலேயே நீங்கள் நார்மல் மிளகாய் போட்டிங்கன்னா கொஞ்சம் ப்ரௌனாக வரும். நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி போட்டிருக்கிறதுனால இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெட்டாக இருக்குது. ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போது ப்ரெஷர் குக்கரில் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, கருப்பு ஏலக்காய், ஜீரகம், அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கலாம். இல்லை பே லீஃப் போட்டிருக்கேன் நான் ஒன்று. இந்த வெங்காயம் நல்லா வந்து ப்ரௌனாக வதங்கினாலும் நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா சாஃப்டாக வரைக்கும் கூட வதக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். அதே மாதிரி முன்னாடியே நீங்கள் வந்து சிக்கனை மேரினேட் பண்ணியும் வைக்கலாம், நீங்கள் பண்ணாமையும் பண்ணலாம். ஸோ நான் வந்து மேரினேட் பண்ணாமல் தான் பண்ண போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஆப்ஷனல் தான். இன்கேஸ் உங்களுக்கு தக்காளி ஃப்ளேவர் பிடிக்கல அப்படிங்கிறவங்க வந்து தக்காளியை ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லைன்னா அரைச்சி கூட நீங்கள் ஊற்றிடலாம். ஸோ இது போன்லெஸ்லேயும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் மட்டனை வச்சும் பண்ணலாம். ஸோ மட்டனுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கறி வந்து ஃபேமஸ், மட்டன் கோலாபுரி அப்படிங்கிறது. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கணும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கணும் தக்காளியை. இந்த தக்காளி ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இதுக்கப்புறம் சிக்கன் அதை போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம போட்டு இதில் ஒரு 3 நிமிஷம் வதக்க போகிறோம். அந்த தக்காளியோடு சேர்ந்து அந்த எண்ணெயோடு சேர்ந்து இந்த சிக்கன் நல்லா வதங்கணும்.
மட்டன் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா மேரினேட் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரில் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 6லேருந்து 7 விசில் விடணும். எப்போவுமே மட்டன் வேகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் சேம் மசாலா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பேன் மெத்தடில் கூட பண்ணலாம். ஸோ ட்ரெடிஷ்னலாக அப்படி பண்ணுவாங்க. மட்டன் போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன் அப்படின்னா வேகாமல் நம்ம சாப்பிட முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போது மஞ்சள் தூள், இதுக்கப்புறமா தேவையான அளவு மிளகாய் தூள் எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், அவ்வளோதான். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து சிக்கன் மேரினேட் பண்ணும்போதே கொத்தமல்லி, கரம் மசாலா, அதுக்கப்புறம் மிளகாய் தூள்லாம் போட்டிருந்தீங்கன்னா இப்படி வதக்கும்போது நீங்கள் டைரெக்டாக போட்டு வதக்கிடலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து போடணும்னு அவசியம் இல்லை. நான் மேரினேட் பண்ணாதனால தான் நான் இதில் இந்த மசாலாலாம் போடுறேன். இப்போ அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட் வந்து நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறமா நான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஸோ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும் ஒரு 3 நிமிஷம். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரெஷர் குக்கர் மூடிட்டு ஒரு 4 விசில் விட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது செய்கிறதுக்கே நான் சொன்ன மாதிரி 10 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ மார்னிங் அப்படிங்கும்போது ரொம்ப ஸ்பீடாக செய்யும்போது நமக்கு ப்ரெஷர் குக்கர் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இன்கேஸ் வெஜிடேரியன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதே மெத்தடில் பண்ணால் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பன்னீர் நீங்கள் இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு 4 விசில் விடுங்க, நல்லா கொதிச்சு வரும்போது. ஸோ இதே வந்து நீங்கள் ஃபிஷ் பண்ணணுன்னாலும் சரி சேம் மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஃபிஷ்ஷும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பட் நான் இன்னும் பண்ணதில்லை, பட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃபிஷ்ஷெல்லாம் பண்ணும்போது நீங்கள் ப்ரெஷர் குக்கரை அவாய்ட் பண்ணிவிட்டு open pan method same masala தான், இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொதிக்கும் போது மட்டும் நீங்கள் ஃபிஷ்ஷை போட்டால் போதும். இப்போ தேவையான அளவு உப்பு நம்ம போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து காளானில் பண்ணும்போதும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மஷ்ரூம் யூஸ் பண்ணியும் நம்ம பண்ணலாம். இப்போது 4 விசில் நான் விட போகிறேன். ஸோ பாருங்கள், இது 4 விசிலுக்கு அப்புறம் ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு chicken kolhapuri ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரைஸ் Chapati யோட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, ஹை ப்ரோட்டீன். அது மட்டும் இல்லாமல் ஆயில் குறைவாக தான் தேவைப்படும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ், வெஜிடேரியன் ரெசிபீஸ், அது மட்டும் இல்லாமல் சிக்கன், இந்த ரெசிபீஸ் எல்லாம் வேணும்னா அதுவும் சிம்பிளான மெத்தடில் நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1800 recipes, full and full vegetarian recipes இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அதில் 1800 வீடியோஸ் போட்டிருக்கோம். சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டும் இருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட 8000 ரெசிபீஸ் இருக்குது. 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.